அந்த அளவுக்கு அங்க மண்ணு குறைஞ்சிரும். நூறு பலாப்பழம் வந்தா நூறு பலாப்பழம் அளவுக்கு அங்க மண்ணு குறைஞ்சு போயிடும். குறைஞ்சுதான் என்ன செய்யுது, அது வளருது. ஆனால் பூமியோட மொத்த எடையில கரெக்டா இருப்போம். நம்ம ஒரு லட்சம் பேர் மக்கள் தொகை, ஒரு லட்சம் கோடி வந்தாலும் பூமியோட எடை கூடாது. நம்ம தானே பூமி, பூமி நம்ம தான் மண்ணு தானேங்க. மண்ணை வேற வடிவத்தில் நின்றுகிட்டு இருக்கோம். அதனால பூமியில எடை கூடவே கூடாது. மனுஷனே இல்லாட்டி பூமிக்கு எந்த எடையோ அதுதான் அறுநூறு கோடி மக்கள் இருக்கும்போது எடை. நீங்க அறுநூறு கோடி பேர் இருக்கிறீங்களே, அறுநூறு கோடி பேர் எடை பூமிக்கு அதிகமாகுமா? அதிகமாகாது. அறுநூறு கோடி பேர் சேர்த்து எவ்வளவு எடையோ அதுதான் வெறும் பூமிக்கு எடை. நீங்க எடை கூடிருச்சுன்னு வைங்க, அழிஞ்சு போயிருக்கு பூமி. இந்நேரம் வெயிட் தாங்காம அறுநூறு கோடி மக்களுக்கு எவ்வளவு எடை, ஐம்பது கிலோ போட்டு கணக்கு பண்ணி பாருங்க. வெயிட் தாங்காம போய் சந்திரன்ல சுக்கு எல்லாம் மோதி சுக்குநூறா போயிருக்கும். கரெக்டா பேலன்ஸ்ல நிக்கிற காரணம் என்ன? எந்த எடை எல்லாம் வச்சாலும் அப்படி இருந்துகிட்டே இருக்கு. அப்ப நம்ம நம்ம தான் மண்ணு. இப்ப மண்ணு நம்ம தான், எல்லாமே நம்ம தான். இப்ப மண்ணு மண்ணு நம்மளும் மண்ணு தான், மரமும் மண்ணு தான், மாடும் மண்ணு தான், யானையும் மண்ணு தான், கழுதையும் மண்ணு தான், எல்லாம் மண்ணு வேற வேற வடிவமா நினைக்குது. மண்ணு என்ன செய்யுது? நகர்ற மண்ணு நம்ம, அவ்வளவுதான். பேசுற மண்ணு. இதுதான் விஷயம். அதெல்லாம் என்ன செய்யறாண்டா, கத்தரத்தீக அக்வாத்தகா, உணவு செட்டிங் எல்லாம் நான் செஞ்சேன். நீ அர்பகத்தி ஐயாமின், நாலு நாள் தான் சேர்த்து பூமியை படைக்க ரெண்டு நாள், இது ஒரு ரெண்டு நாள் மொத்தம் சேர்த்து நாலு நாள்ல படைச்சிட்டு சும்மஸ்தவா இலசமாயி, பிறகு நான் வானத்தை நாடினேன். ஒஹிய துஹான், அது புகை தூசு படலமாக இருந்தது, அதை நான் வந்து படைத்தேன், ஏழு வானமா படைச்சேன்னு சொல்லி நாற்பத்தி ஒன்னாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் வந்து விழாவாரியா விளக்குகிறான். அப்ப என்ன வழங்கனே, வானம் பூமி எல்லாம் படைக்கணும். ஆறு நாளா இருந்தாலும் பூமிக்கு மாத்திரம் நாலு நாள், மொத்தம் அவ்வளவுக்கு சேர்த்து ரெண்டு நாள், இதை வழங்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு ஒரு இடத்துல ஒரு மாறுபட்ட மாதிரியான ஒரு கருத்து தரக்கூடிய ஒரு வசனம் இருக்கிறது Quran ல, அதையும் கொஞ்சம் விளங்கிக்கணும். என்ன வருதுன்னு கேட்டா எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல இருபத்தி ஏழுல இருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் படிச்சு பாத்தீங்கன்னு கேட்டா அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் அஷத்து ஹல்கன் அமிஸ்ஸமாவு பனாஹா தஃபா சம்கஹா வ சவ்வாஹா வ அக்தஸ லைலஹா வ அஹ்ரஜ லுஹாஹா வல் அர்ல பாத ஸாலிக தஹாஹா அஹ்ரஜ மின்ஹா மாஅஹா வ மர்ஆஹா வல் ஜிபால அர்சாஹா மதாஅன் லக்கும் வலிஅன்ஆமிக்கும். இது வந்து இது ஒரு Quran உடைய ஒரு ஆறு வசனங்கள். இதுல என்ன அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, படைக்கிறதுல வந்து நீ ஒரு அற்பத்துல அற்பமா இருக்கிற, உன்னைய படைக்கிறது கஷ்டமா அல்ல வானத்தை படைக்கிறது கஷ்டமா? என்ன பேசுற நீ? நீ என்ன சைஸ் வானத்தை எப்படி பாத்தீங்கன்னா, இந்த பூமியே ஒரு சின்ன சைஸ், அதுல உன் சைஸ் என்ன இருக்கு? பெரிய இமயமலையில இருக்கக்கூடிய ஒரு எறும்பு லட்சம் துண்டு போட்டா எவ்வளவு பெருசு, அவ்வளவுதான் நீ இருப்ப. எறும்பு லட்சம் துண்டு போட்டு அந்த துண்டை கொண்ட இமயமலையில வச்சா உன் சைஸ் என்னவோ அதான் பூமியில உன்னுடைய சைஸ், அதை விட கூட சின்னதா இருப்பீங்க. அல்லாஹ் கேட்கிறான், அன்தும் அஷத்து ஹல்கன், படைக்க உன்னைய படைக்கிறது கஷ்டமா, அமிசமாவு வானத்தை படைக்கிறது கஷ்டமா, அதையும் நான் படைச்சிருக்கிறேன் அப்படின்னு கேட்கிறான். ரப சம்கஹா, அதனுடைய முகத்தை உயர்த்தி, சவ்வாகா அதை சீர்படுத்தி, வாகத்த லைலஹா அஹ்ரஜ லுஹாஹா, இரவு பகலை எல்லாம் ஏற்படுத்திட்டு, ஒல் அருள பாததாலிக்க தஹாஹா, அதற்கு பிறகு பூமியை வந்து விரித்தான், பூமியை வந்து விரித்தாண்டு வருது. அதுக்கு பிந்திதானே வானத்துக்கு பிந்திதானே பூமி விரித்தாண்டு வருது. இதுக்கு முந்தி என்ன வந்துகிட்டு இருந்துச்சு? பூமிக்கு அப்புறம் வானம் வந்துச்சுல, பூமிக்கு அப்புறம் வானம்னு வந்துச்சு. இது வரைக்கும் சொன்ன எல்லா வசனங்கள்லையும் இந்த வசனத்துல என்ன வருதுன்னு கேட்டா, ஒல் அருள பூமியை பாத தாலிக்க இதுக்கு பிறகு தஹாஹா விரித்தான் அப்படின்னு இருக்கு. இதை வைத்துக் கொண்டு போட்டு கோல முரணா இருக்குது, என்ன முதல்ல பூமியை படைச்சாங்கன்னா பூமி அதுக்கு பிந்திங்கிறான் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. இங்க வந்து படைத்தலை பத்தி பேசவே இல்லை. இது ஒரு பெரிய ஆய்வு, வரலாற்று உண்மையே, ஒரு பெரிய அறிவியல் தத்துவத்தை சொல்லக்கூடிய வசனம். இது படைப்பு சம்பந்தமா உள்ளது இல்ல. பூமியை அல்லாஹ் படைச்சு எல்லா செட்டிங்களை முடிச்ச பிறகு பூமி எப்படி இருந்துச்சு தெரியுமா? பூமி எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, இப்ப நம்ம பல கண்டங்கள் இருக்குல்ல, ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், அமெரிக்கா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம், கண்டம் கண்டமாக பிரிஞ்சிருக்கு பூமி. இந்த கண்டங்கள் எல்லாம் முந்தி கிடையாது. முந்தி என்ன கிடையாது? பிரிஞ்சு கிடையாது. எல்லாம் சேர்ந்தாப்புல இருந்துச்சு. அதாவது நிலப்பரப்பு பூரா ஒன்னா இருந்துச்சுங்க, நீர்ப்பரப்பு பூரா ஒன்னா இருந்துச்சு. இப்ப உள்ள ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய முடிவு இது. எல்லாமே என்ன இருக்குது, இப்ப அமெரிக்கா கண்டம், ஆசியா கண்டம், ஐரோப்பா கண்டம், ஆப்பிரிக்கா கண்டம் எல்லாம் சேர்ந்தாப்புல, ஆஸ்திரேலியா கண்டம் எல்லாம் சேர்ந்தாப்புல ஒன்னா இருக்கு. ஒரு பிளாட் அப்படி இருக்கு, ஒரே துண்டா இருக்குது. அப்புறம் தண்ணி பூரா ஒரு துண்டா இருக்குது. அதனால மனிதர்கள் சர்வ சாதாரணமா நடந்து போயிட்டுலாம் வந்துட்டு இருக்கலாம். கடல் கடல் வந்து கண்டமாகும். பெரிய நிலப்பரப்பை கடல் பிரிச்சிருச்சுன்னு சொன்னா அது போய் கண்டம்னு சொல்லுவாங்க. சின்ன நிலப்பரப்பை பிரிச்சுன்னா அது போய் தீவும்பாங்க. கண்டம்னா என்ன நீங்க விளங்கிக்கணும். கண்டம்னு சொன்னா ஒரு பெரிய நிலப்பரப்பை தண்ணியை பிரிச்சு ரவுண்டு கட்டி தண்ணி கட்டிருச்சுன்னு வைங்க, அதை வந்து கண்டம்னு பிரிச்சு போடுவோம். அதான கண்டம். இல்லாட்டி ஒரே பூமி தான் இல்லாம ஆசியா கண்டம் ஐரோப்பா கண்டம்னா ஆசியா கண்டம்னா தனியா சுத்தி கடல் இருக்கும். பெரிய நிலப்பரப்புல தண்ணி சுத்தி நின்றா அதுக்கு கண்டம்னு சொல்லுவோம். சின்ன நிலப்பரப்பு மெட்ராஸ் மட்டும் ரவுண்டு கட்டிட்டா அதுக்கு தீ ஒன்றுவோம். அப்ப தண்ணி சுத்தி இருக்கிறதா கண்டம்ங்கிறது. அப்ப தண்ணீரே இல்லாமல் எல்லாம் சேர்ந்து ஒரே நிலமாகத்தான் இருந்தது. இப்படி இருந்தது வந்து அப்ப சகஜமா மனிதன் நம்ம கூட இலங்கையெல்லாம் இருக்கு பாருங்களேன். இலங்கையெல்லாம் நம்ம மெட்ராஸோட சேர்ந்தா இருந்துச்சு முன்னாடி, தமிழ்நாட்டோட நடந்தே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இலங்கைக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரே நாடா தான் இருந்துச்சு. அப்படி இருந்தது என்னாச்சு, ஒரு கடல் கோள் வந்து பிரிஞ்சுக்கிருச்சு, இடையில தண்ணி வந்துருச்சுங்களாம். அது தண்ணி நாடா போச்சு, தமிழ்நாடு தனியா அங்க இங்க துண்டா பிரிஞ்சிருச்சுங்களாம். இப்படி அவ்வளவு ரொம்ப இருந்துச்சு. இது வந்து பிறகு என்ன ஆகுதுன்னு கேட்டா, என்ன அல்லாஹ் செஞ்ச ஒரு கிஃப்ட் மனிதனுக்கு வந்து கடல்ல ஏறி பிரயாணம் பண்ண அவனுக்கு தெரியாது. ஒரே பகுதியா இருந்தா தான் எல்லா பக்கம் போவான், இல்லாம பிரிஞ்சு போயிருச்சுங்கிறீங்க. அப்ப எப்படி கடல்ல ஏறி போவான்? அங்கிட்டு உள்ள ஒரு பகுதியில எல்லா பூமியில ஒரு மனுஷனை படைக்கிறான். அந்த மனுஷன் இன்னொரு கண்டத்துக்கு எப்படி போயிருப்பான்? அந்த காலத்துல ஒரு கண்டத்தில் மட்டும்தான் மனுஷன் வாழ்ந்திருப்பான். இப்ப ரொம்ப கப்பல்லாம் கண்டுபிடிச்ச பிறகுதான் வேற வேற கண்டங்களுக்கு மனுஷன் போவான். அப்படி வரக்கூடாதுங்கிறக்கா அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், படைக்கும் பொழுது பிரிக்கிறவங்க பிரிக்கிறவங்க பிரிஞ்சு போனாலும் போங்கடா அப்படின்னு போக விட்டுட்டு ஒரு அளவுக்கு மனிதன் உண்டான பிறகு ஒரு பிரளயம் அது ஏற்பட்டு அப்படி பிரிச்சு எடுத்துட்டான். இன்னைக்கு மேல இருந்து சேட்டலைட்ல இருந்து போட்டோ எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கண்டங்களை அப்படியே சேத்தா ஒட்டிக்கிறோம்.
அறுத்த மாதிரி இருக்கும் பாத்தீங்கன்னா. அதான் கண்டங்கள் இருக்குல்லங்க, அந்த கண்டங்கள் பாத்தீங்கன்னா இதுல எவ்வளவுக்கு வெட்டி இருக்கோ அவ்வளவுக்கு அங்க நீட்டிக்கிட்டு இருக்கும். அப்படியே கொண்டு ஒட்டு நிலை ஒட்டிக்கிறோம். நீங்க மேல இருந்து இந்த உலக உருண்டையை பார்த்தாலும் சரி, அந்த சேட்டலைட் எடுத்து அனுப்புற படத்தை பார்த்தாலும் சரி, அல்லது உங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு உருண்டையை வச்சு பெரிய உலக உருண்டையை வச்சு பார்த்தாலும் சரி, அப்படி சேர்க்க முடியும் உங்களுக்கு. அப்படி பாத்தீங்கன்னா அப்படி இப்படி கொண்டு சேர்த்து ஒரு பிளாட்டை ஒரு ஒரு நிலப்பரப்பு ஆக்கிடலாம். அப்படி ஒன் சைடு பூரா அப்படி நிலம் ஆகிக்கிறோம், டூ சைடு பூரா அப்படி தண்ணி ஆகிக்கிறோம். அந்த மாதிரி ஆக்க முடிகிற அளவுக்கு தான் அந்த பூமி இருந்துச்சு. அல்லாஹ் வந்து இந்த பூமியை நீட்டினதை சொல்றான். அல்லாஹ் அல்லாஹ் என்ன பண்றான், பூமியுடைய செட்டிங்க சொல்லல, எல்லாம் படைச்சு விட்டுட்டு இப்ப நீட்டி விட்டுட்டான் பூமியை. ஒரு இடத்துல ஒதுங்கி கிடந்த பூமியை, இந்த பக்கம் ஒதுங்கி கிடந்த பூமியை இங்கிட்டு ஒரு துண்டு அங்க தள்ளி விட்டான், இந்த துண்டா இருந்து இங்கிட்டு தள்ளி. ஒரு ரொட்டியை ஒரு ரொட்டியை எடுத்துக்கிட்டு எட்டு துண்டா வெட்டுறோம்ங்க. எட்டு துண்டா வெட்டி ஒரு துண்டு அங்க வச்சிருது, ஒரு துண்டு அங்க வச்சிருது, ஒரு துண்டு அங்க வச்சிருது. நடுவுல என்ன இருக்கும், கேப் இருக்கும். அப்படியே எட்டையும் ஒன்னா தள்ளா ஒன்னா ரவுண்டா ஒட்டிக்கிறோம். இது விளங்குதுல. இந்த மாதிரி தான் பூமி ஒரு ரொட்டி அப்படி இருந்துச்சு, ஒரு ரவுண்டா வெட்டி வெட்டி அப்படி போகும். ஆனா எப்படி வெட்டல, இப்படி இப்படி வெட்டல அல்ல, அது ஒரு சைஸா ஒரு டைப்பா இந்தியாவுக்கு கொண்டு வெட்டு, ஆசியாவுக்கு கொண்டு வெட்டு இருக்குல்ல, அது ஒரு டைப்பா என்ன சொல்றான் அல்ல, அவன் ஒரு வெட்டு வெட்டி விட்டுருக்கான். கண்டங்க இந்தியாவுக்கு அல்லா வெட்டல, கண்டங்களுக்கு அல்லா வெட்டிருக்கான். கண்டங்களை என்ன செஞ்சிருக்கிறான் அல்லா வந்து வெட்டிருக்கான். அப்ப வந்து இந்த பூமி வந்து விரிக்கப்படாமல் முன்னாடி இருந்துச்சு. இப்ப இந்த இது படைச்சதை பத்தி பேசவே இல்லை, இது பிஞ்சுதான் ஏற்பட்டது. இந்த காரியம் இருக்குத, வானம் பூமி எல்லாம் படைக்கப்பட்ட பிறகு, மனித குலம் பெருகின பிறகு, அதுக்கு பின்னாடி பூமியை நான் வந்து விரித்தேன். ஒல் அருள பாததாலிக்க தஹாஹா, பூமியை பின்னாடி விரித்தேன் என்று அல்லாஹ் சொல்றானே, அது வேற விஷயத்தை சொல்லுது, படைக்கிறத பத்தி சொல்லல. படைக்கிறது பூமி தான் ஃபர்ஸ்ட் சொல்லி தெளிவாக என்ன சும்மஸ்தவா இலசமா என்று அல்லாஹ் சொல்றான். பிறகு வானத்தை நாடினான், பூமியை படைச்சுவிட்டு பிறகு வானத்தை நாடினான் என்று சொல்வதனால அப்படி சொல்லக்கூடாது. ஃபர்ஸ்ட் படைக்கப்பட்டது வானம் தான், சாரி ஃபர்ஸ்ட் படைக்கப்பட்டது பூமி தான், பூமியில உள்ள ஏற்பாடுகள் தான், அதுக்கு பின்னாடி தான் வானம் படைக்கப்பட்டுச்சு. பூமி விரிக்கிறது என்பது தனி வேலை, அது பின்னாடி நடந்துச்சு என்பதை நம்ம இதுகள்ல இருந்து விளங்கிக்கிறோம். இது வரைக்கும் உலகத்தை எல்லாம் படைச்சாச்சுங்க, உலகத்தை படைச்சாச்சு. இதுக்கு மேல உலகம் படைக்கிற சம்பந்தமா யாரு என்ன சொன்னாலும் அது கதை தான். Quran ல இருந்தும் Hadhees கள்ல இருந்தும் கிடைக்கிற விஷயம் என்னன்னு, இது வேணா வேற வேற வார்த்தைகளால் கிடைக்கலாம். இந்த சொன்ன செய்திகள் வந்து இன்னும் நாலு ஒரு வேற வார்த்தைகளை கொண்டு கிடைக்கலாமே தவிர, இந்த இதுக்கு மேல வெள்ளிக்கிழமை தான் சூரியனை படைச்சான்ல, சனிக்கிழமை வந்து சந்திரனை படைச்சான், புதன்கிழமை வந்து வியாழனை படைச்சான் வேணா விட்டான்னு வைங்க, அதை பைத்தியக்காரனை மொத்தமா சேர்த்து ரெண்டு நாள் தானே படைச்சிருக்கான்னு கேளுங்க. அதாவது தனித்தனியா யாராவது பிரிச்சு உங்கள்ட்ட கதை விட்டாங்கன்னு சொன்னா என்ன கேட்கணும், மொத்தத்துக்கு சேர்த்து ரெண்டு நாள் நீ ஏன்டா வந்து வெள்ளி சனின்னு பிரிச்சுக்கிட்டு இருக்கிற, எங்கேயும் கேட்கலாம். அந்த அடிப்படை தெரிஞ்சு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பாக்கி எல்லாமே புருடா கப்சா கதை அப்படின்னு விளங்கிக்கலாம். இது முடிஞ்சிருச்சு, உலகம் படைக்கப்பட்டு விட்டது, சூரியனை படைச்சா சந்திரன் எல்லாம் படைச்சு பூமியில் உள்ள செட்டிங் எல்லாம் பண்ணியாச்சு. இதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் என்ன பண்றான், மனிதர்களை படைக்கிறான். எதுக்கு இந்த வரலாறு நபிமார்கள் வரலாறு அங்கிருந்து ஆரம்பிக்கிறோம்னு கேட்டா, முதல் மனிதரை நபியா இருக்கிறதுனாலதான். அப்ப ஆதம சொல்லும் பொழுது மனித படைப்புன்னு ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. வேற வேற நபிமார்களை சொன்னா படைப்புல இருந்து ஆரம்பிக்க மாட்டோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறை தூதருங்கிறதுனால என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, எப்படி இந்த படைப்பு ஸ்டார்டிங், எப்படி மனித உற்பத்தி, அவர் மனுஷனுக்கும் வாப்பா இருக்காரு, எல்லா மனுஷனுக்கும்.
பிளஸ் அல்லாஹ்வுடைய தூதராகவும் இருக்கார், நபியாவும் இருக்கார். அப்ப நபிங்கிற அடிப்படையில சொல்லிட்டு வரும்போது அவர் எப்படி படைக்கப்பட்டாருங்கிறத சேர்த்து சொல்ல வேண்டி வர்றதுனாலதான் அல்லாஹ்வுல இருந்து வந்துட்டோம். நம்ம எதுக்கு வந்துட்டோம்? அல்லாஹ் மட்டும் இருந்தா அப்புறம் என்ன இருந்துச்சு, அப்புறம் என்ன இருந்துச்சு, அப்புறம் என்ன இருந்துச்சு, இப்ப எல்லாம் பூமியெல்லாம் படைச்சு முடிச்சாச்சு. அடுத்து என்ன செய்யணும்? மனிதனை படைக்கணும். அந்த மனிதன்ல முதல் மனிதரை நபியா இருந்ததுனால நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து நம்ம வரலாறை தூக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி ஏன்னா நம்ம ரிப்பீட் பண்ணுவதை தவிர்ப்பதற்காக வேண்டி, திரும்ப திரும்ப சொல்வதை தவிர்ப்பதற்காக வேண்டி, நபிமார்கள் என்னங்கிற சில இலக்கணங்கள், சில தகுதிகள், நபிமார்களுடைய டியூட்டி வேலைகள், அவைகளை எல்லாம் ஒரு தொகுத்து சொல்லிட்டோம்னா ஒவ்வொருவருக்கும் திருப்பி திருப்பி நான் சொல்ல வேண்டி வரும். இல்லாட்டி மொத்தமா ஆளுகள் நபிமார்கள்னா எல்லாருக்கும் பொதுவான சில அம்சங்கள் இருக்கு. நபின்னா என்ன, அவர் எப்படி நியமிக்கப்படுவாரு, நபிக்கும் அல்லாவுக்குள்ள உறவு என்ன, மனுஷனுக்கு நபிக்குள்ள டிஃபரண்ட் என்ன, வித்தியாசம் என்ன.